Christ வுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய Jesus Christ வின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் கொலோசியர் 3:24. எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, இந்த பகுதி நேர ஊழியம் என்பதெல்லாம் கர்த்தர் விரும்புகிற ஊழியங்கள் இல்லை. அவருக்கென்று முழு நேர ஊழியம் செய்வதையே கர்த்தர் விரும்புகிறார் என்று சிலர் சொல்வதை கேட்டிருக்கிறேன். கர்த்தர் முழு நேர ஊழியத்திற்கென்று அழைத்திருந்தால் அழைத்தவர்களுக்கு தெரியும் கர்த்தர் அவர்களை அப்படிப்பட்ட ஊழியத்திற்கு அழைத்திருக்கிறார் என்று. ஆகையால் அவர்கள் தங்கள் படிப்பு, வேலை, நாடு, வீடு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கர்த்தருக்கு உண்மையாக ஊழியம் செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, அநேக முழு நேர ஊழியர்களை தேவன் அழைத்த விதமே வித்தியாசமாயிருக்கும். ஆனால் வேலை செய்து கொண்டே கர்த்தருக்கு ஊழியம் செய்யவும் முடியும். நான் எப்படி வேலை செய்து கொண்டு கர்த்தருக்கு ஊழியம் செய்ய முடியும் என்று ஒரு நாளும் நாம் நினைக்கக்கூடாது. கர்த்தர் ஊழியத்தை தரும்போது அதை செய்வதற்கான பலத்தையும் ஞானத்தையும் தருகிறார். நம்முடைய பலனோ ஞானமோ அங்கு தேவையில்லை. கர்த்தர் சொல்வதை ஆத்துமாக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதே நம் வேலை. வேதத்தில் நெகேமியா ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனாக வேலை செய்து கொண்டிருந்தார். ஆனால் எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறதை கண்டு பதைத்து போன அவர் தன் வேலையை விட்டுவிட்டு ராஜாவிடம் அனுமதி வாங்கி கொண்டு முழு நேரமாக அலங்கத்தை கட்டும் வேலையில் ஈடுபட்டார். திரும்ப அவர் ராஜாவிடம் சென்றாரோ இல்லையோ தெரியாது. அவரை கொண்டு கர்த்தர் எருசலேமின் இடிந்த மதிலையும் வாசல்களையும் அலங்கத்தையும் கட்ட வைத்தார். யோபு ராஜாவின் வேலையில் இருந்தாலும் அதை கர்த்தருடைய வேலையாக கருதி பஞ்சத்தில் மக்களை காக்கும்படியான ஒரு பெரிய பொறுப்பை ஏற்று அதில் வெற்றியும் கண்டார். தானியேலும் ராஜாவுடைய வேலையில் இருந்தாலும் அதை உண்மையாக செய்தபடியால் உயர்த்தப்பட்டார். கர்த்தருக்கு ஊழியம் செய்வது என்பது பாஸ்டர், சுவிசேஷகர் அவர்களின் வேலைகள் மாத்திரமல்ல. இந்த உலகத்தில் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புகளில், வேலைகளில் அவர் நாம மகிமைப்படும்படியாக உண்மையோடும் நேர்மையோடும் செய்வதே ஆகும். சிறிய காரியத்திலும் நாம் உண்மையாக இருந்தால் அதை காண்கிற தேவன் ஏற்ற வேளையில் நம்மை உயர்த்துவார். யார் என்னை காண்கிறார்கள் என்று நினைத்து கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையை செய்யாமல் சோம்பேறித்தனமாக இருந்தால் எந்த உயர்வும் இல்லாமல் எனக்கு கீழே வேலை செய்கிறவர்கள் எல்லாம் உயர்வு எனக்கு மாத்திரம் கிடைக்கவில்லையே என்று முறுமுறுத்து கொண்டிருக்க வேண்டியதுதான். தாவீது ராஜா சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக இருந்தும் அவர் தீர்க்க தரிசனம் சொன்ன வார்த்தைகள் எத்தனை எத்தனை. அவர் கர்த்தரை துதித்து பாடிய சங்கீதங்கள் தான் எத்தனை எத்தனை. ஒரு ராஜாவாலே கர்த்தருக்கு பிரியமாக ராஜா வேலையை செய்து கொண்டு கர்த்தருக்கும் ஊழியம் செய்ய முடியும் என்றால் நம்மாலே கர்த்தர் கொடுக்கிற சிறிய பொறுப்பில் உண்மையாக இருக்க முடியும் அல்லவா?
பிரியமானவர்களே, எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள் என்ற வார்த்தையின்படி கர்த்தருக்கென்று முழு இருதயத்தோடும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலைகளில், பொறுப்புகளில், ஊழியங்களில் பகுதி நேரமாக இருக்கட்டும், முழு நேரமாக இருக்கட்டும், உண்மையாக செய்வோம். கர்த்தரை அதன் மூலம் கனப்படுத்துவோம். நம் மூலம் கர்த்தரின் நாமம் மகிமை அடைட்டும். அதை காணும் நம் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் காத்து பலப்படுத்துவாராக. ஆமென்.